உறவுகள் அனைவருக்கும் டி கே வி ராஜாவின் இனிய வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு நேயர் தேவேந்திரகுல மடாதிபதி மரியாதைக்குரிய ராஜதேவேந்திர சுவாமிகள் ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். திருச்சிற்றம்பலம். பல நிகழ்வுகளில் நான் பார்த்துருக்கிறேன் ராஜா உங்களை. நீங்கள் யார் கூப்பிட்டாலும் கூப்பிடாட்டியும் நீங்களா வந்துடுவீங்க. வந்து மக்கள் மத்தியில் முக்கியமானவங்களை பார்த்தெல்லாம் பதிவு போடுறீங்க. உங்களுடைய பணி டிகேவி ராஜா என்றால் மிகச்சிறந்த ஊடகவியலார் என்கிற மதிப்பு மரியாதையும் இந்த சமுதாயத்தின் மத்தியில் நீங்கள் வளர்த்தியிருக்கீங்க. அது வந்து மடாதிபதி என்ற முறையிலும் குருமகா சன்னிதானம் என்ற முறையிலும் தேவேந்திரம் தேவேந்திர உலக மக்கள் சார்பிலும் நான் உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன காரணம்னா, இந்த வயது உங்களுடைய வயது ஓடிக்கொண்டே இருக்கிறீங்க. சொந்த காசை செலவு பண்ணுறீங்க. உங்களுக்கு யார் காசு கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் அவங்களுக்கு கொடுக்குற மரியாதை கொடுத்து அவங்கள்ட்ட அவங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிறீங்க. உண்மையிலுமே நீங்கள்லாம் வந்து இறை தூதர் என்றே நான் சொல்லுவேன். அந்த இந்திரனால் அனுப்பப்பட்ட தூதர்கள் நீங்கள்லாம் இந்த மக்களுடைய சேவையை ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்கிறீங்க.
ஓகே,
உங்கள் சேவை மேலும் மேலும் வளர என் அடியனுடைய வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
திருச்சிற்றம்பலம்.
சொல்லுங்க, இன்று அரசியல் நிலவரத்தை பற்றி பேசலான்ற ஒரு தலைப்பு. இன்றைய மக்களின் அரசியல் நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்றத கொஞ்சம் சுருக்கமாக சொல்லணும்.
இன்றைய மக்களின் அரசியல் நிலவரம் அகில இந்திய அளவிலே எடுத்துக்கொண்டோம் என்றால் மத்தியில் சமயத்தை போற்றி இருக்கக்கூடிய அரசியல் கட்சி ஆண்டு கொண்டிருக்கிறது. அது பண்பாட்டு அரசியல். பண்பாட்டு அரசியல் அவர்கள் கையில் எடுத்துக்கொண்டார்கள். ம மற்ற கட்சிகள், காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் அவர்களெல்லாம் தொடாத ஒரு பகுதி என்னவென்றால் இந்த பண்பாட்டு அரசியல். இந்த பண்பாட்டு அரசியலிலே சமயம் கலந்த பண்பாடு இருக்கிறது. பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம், ஆன்மீகம் இவைகளை போற்றி வளர்க்கக்கூடிய ஒரு அரசு மத்தியிலே அமைந்திருக்கிறது. அப்போ அதற்கு மாநில அரசியல் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் இதற்கு எதிரான நிலைப்பாட்டை அவர்கள் கையாளுகிறார்கள். கேட்டால் மத சார்பற்ற நாடு, மத சார்பற்ற நாடு என்ற ஒரு அரசியல் அமைப்பு சரத்தை கையில் வைத்துக்கொண்டு ஆனால் மதம் சார்ந்துதான் நடந்து கொள்கிறார்கள் என்பதை என்னால் மாநில அரசியலில் புரிந்து கொள்ள முடிகிறது. நேர் எதிரான மத்திய இருக்கக்கூடிய ஆட்சி இந்து மதத்தை போற்றி வளர்க்கக்கூடிய ஆட்சியாக இருந்தால் நமது தமிழ்நாட்டிலே இந்து மதத்திற்கு எதிரான ஆட்சி அமைகிறது.
ஆ
ஒரு சின்ன ஒரு ஆய்வு தான் சொல்கிறேன் பார்க்கிறீர்களே. முதல் சாமி இல்லை என்று பேசக்கூடியவர்கள் அத்தனை பேரும் மத சார்பற்ற நாடு என்று மட்டும் சொல்வதில்லை, இந்து மதத்தை சாடுகிற நபராகத்தான் இருக்கிறார்கள். அவர்களால் கிறிஸ்துவ மதங்களோ அவர்களால் முகமதிய மதங்களையோ சாடுவதில்லை.
ஆனால் பெரும்பாலும் இவர்கள் கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர்களாகவும் இருக்கிறார்கள். கமலஹாசன் கிறிஸ்துவ மதத்துக்கு ஆதரவு அளித்தவராகத்தான் இருக்கிறார். அவரும் கிறிஸ்தவர் தான் என்பது சமீபத்தில் வெளிவந்த ஒரு தகவல். அது மட்டுமல்ல, ஹெச் ராஜா என்று சொல்லக்கூடிய கம்யூனிஸ்ட் லீடர் இருக்கார் இல்லையா, அவரும் ஒரு கிறிஸ்தவர். வைகோ குடும்பமே கிறிஸ்த கிறிஸ்தவ சமயத்தை தழுவினார்கள் என்பது சமீபத்தில் வெளியே வந்த மிகப்பெரிய உண்மை. அதே போன்று நம்முடைய சீமான் அவர்களும் கிறிஸ்தவ சமயத்தை சார்ந்தவர்கள் தான். இப்பொழுது புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கிறார் ஜோசப் விஜய், அவரும் கிறிஸ்தவ சமயத்தை சார்ந்தவர் தான். மக்களை நம்ப வைப்பதற்காக விஜய் நடிகருடைய அப்பா இந்து மதத்தை தழுவியதாக புதிதாக பொய்யை புனைந்திருக்கிறார்கள். ஒன்று. இரண்டாவது, இப்பொழுது துணை முதல்வராக பதவியேற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கிறிஸ்தவ பெண்ணை மணந்திருக்கிறார். அவர் ஒரு பேட்டியிலேயே சொன்னார், நான் கிறிஸ்தவன் என்று சொல்வதில் பெருமைப்படுகிறேன் என்று சொன்னார். ஆக மொத்தம் இத்தனை கிறிஸ்தவர்களும் தான் இங்கு ஆட்சியாளராகவும் இருக்கிறார்கள், ஆட்சியை எதிர்ப்பவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆக இவர்களெல்லாம் பேசுவது எதை பற்றி? அறிவுரிமை பற்றி பேசுகிறார்கள். நாங்கள் எல்லாம் வந்து பகுத்தறிவுவாதிகள் என்று பேசுகிறார்கள். மூட நம்பிக்கையை அகற்றுவோம் என்று பேசுகிறார்கள். என்ன மூட நம்பிக்கையை? இந்து மதத்தில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கை என்று சொல்லுகின்ற அளவுக்கு இத்தனை பேரும் ஒன்று திரண்டு வைகோ உள்பட தீக நாயம் பேசுவது, இதெல்லாம் வந்து இந்துக்களை மலடாக்குவது, இந்துக்களுடைய அரசியல் உரிமையை குழி தோண்டி புதைப்பது. அதே சமயம் பிற சமயத்தை சாடாமல் பார்த்து கொண்டு பிற சமயத்தினுடைய ஓட்டுக்களை பெற்றுக்கொள்வது, இதுதான் தமிழகத்தினுடைய நிலைப்பாடு. அதே போன்றே நாம் இந்துக்களுடைய நிலைப்பாட்டை பார்த்தோம் என்றால், இந்துக்களை பொறுத்தவரையிலும் இவர்களுடைய ஓட்டு வங்கி என்பது ஒருங்கிணைக்கப்படாத ஓட்டு வங்கியாக இருக்கிறது. ஒரு வீதிக்குள்ளே போகணுங்களே, இந்துக்கள் பெரும்பான்மையாக வாழ்கிற ஒரு தெருவுக்குள்ளேயோ அல்லது ஒரு ஊருக்குள்ளேயோ சென்றோம் என்றால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சி கொடியும் அங்கே இருக்கும். அந்த கட்சி கொடிகளை பார்த்து விட்டீர்கள் என்றால் சித்தப்பா பெரியப்பாவுக்குள்ள ஒற்றுமை இல்லை, அண்ணன் தம்பிக்குள்ள ஒற்றுமை இல்லை, குடும்பத்துக்குள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கட்சிக்குள் இருக்கிறார்கள். ஆகவே இந்துக்களுடைய ஓட்டுக்கள் சிதறடிக்கப்படுகிற ஓட்டுகளாக இருக்கிறது. ஆகவே இந்த கிறிஸ்துவ ஓட்டும் முகமதிய ஓட்டும் ஒன்று சொன்னால் போல் அந்த ஜமாத்தில் எடுக்கக்கூடிய முடிவைத்தான் முகமதியர்கள் ஓட்டு போடுவார்கள். அந்த எந்த கட்சிக்கு ஓட்டு போட வேண்டும் என்று ஜமாத்து முடிவு செய்கிறதோ அந்த கட்சிக்கு அந்த முகமதிய மக்கள் ஓட்டு போடுவார்கள். தேவாலயம் எந்த கட்சிக்கு ஓட்டு போட வேண்டும் என்று முடிவெடுக்கிறார்களோ அதைத்தான் கிறிஸ்தவர்கள் அந்த கட்சிக்குத்தான் ஓட்டு போடுவார்கள். இந்த நிலையிலே மக்களின் நிலை எப்படி இருக்கிறது என்றால், இது பெரும்பான்மையாக எண்பது சதவீதம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்துக்கள் அரசியலிலே மலடாக்கி இருக்க மலடாக்கப்பட்டிருக்கிறார்கள். பண்பாட்டில் மலடு, அரசியலில் மலடு, கலாச்சாரத்தில் மலடு, நாகரிகத்தில் மலடு, எல்லாமே இவர்கள் கற்றுக் கொடுப்பதை நாம் பிரதிபலிக்கக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள். யார் கற்றுக் கொடுப்பதை? இந்த அரசியல் குடும்பங்கள்.
இந்த கருணாநிதி குடும்பத்தினுடைய சனாதனம் என்றால் என்றால் கருணாநிதிக்கு பின்னர் மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலினுக்கு பின்னர் உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் ஸ்டாலினுக்கு பின்னர் இன்பநிதி ஸ்டாலின் என்று இவர்கள் சனாதனம், திராவிடியா கட்சிகளுடைய சனாதனத்தை
சனாதனம் என்று ஒரு புறம் இருக்க, தே
இவர்கள் தனியொன்று ஒரு சனாதனத்தை வகுத்திருக்கிறார்கள்.
தேவேந்திரகுல மடாதிபதியோட சொத்து தேவேந்திரகுல மடாதிபதியோட சொத்து அவருடைய வாரிசுக்கு தானே.
என் நான் என்னுடைய பாட்டனுடைய சொத்து என்னுடைய வாரிசுக்கு, நான் சம்பாதித்த சொத்து என்னுடைய சொத்து என்னுடைய வாரிசுக்கு.
ஆ
அதே சமயம் நான் மடாலயம் என்று வைத்து விட்டால் அது அறக்கட்டளையாக இருக்கும் பட்சத்தில் யார் தகுதியானவராக வருகிறார்களோ அவர்களிடம்தான் அந்த சொத்து ஒப்படைக்கப்படும்.
ம் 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 நிச்சயம்
அதுவரையிலும் என் பாட்டனார் சொத்தில் தான் நான் இருப்பேன், என்னுடைய சொத்தில் தான் நான் இருப்பேன், என் அம்மா அப்பா சம்பாதித்த சொத்தில் தான் நான் இருப்பேன்.
நிச்சயமா நிச்சயமா.
ஆமா, அது அறக்கட்டளை என்று வந்து அந்த அறக்கட்டளைக்கு உண்டான சொத்துக்கள் வந்து விட்டால் அது யார் தகுதியானவர்களோ அவர்கள் வந்து மடாதிபதியாக வருவார்கள்.
மரியாதைக்குரிய சாமி அவர்கள் பாஜக ஆதரவாளரோ?
இல்லை, பாஜக ஆதரவாளர் என்று நான் சொல்லிவிட முடியாது. பட்டியல் வெளியேற்றத்தை யார் செய்தாலும் அவர்கள் அந்த கட்சியை அந்த கட்சியை ஆதரித்து நான் களப்பணி செய்யக்கூட தயாராக இருக்கிறேன். அது திமுகவாக இருந்தாலும் சரி. இப்ப பட்டியல் வெளியேற்றத்திற்கு திமுக அரசு வந்து இந்த மக்கள் இந்த தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலிருந்து வெளியேற வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். ஆகவே மத்திய அரசு தயவு செய்து இவர்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிருந்து வெளியேற்றுக என்று பரிந்துரை செய்கிற ஆட்சியாக கட்சியாக திமுக அரசு இருந்தால் நான் திமுகவுக்கு ஆதரவு கொடுப்பேன் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இவர்கள் கொடுத்த அந்த பரிந்துரை கடிதத்தை ஏற்றுக்கொண்டு பிஜேபி அரசாங்கம் எங்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிருந்து வெளியேற்றி விட்டால் பிஜேபிக்கு அடுத்து வருகிற தேர்தலில் வேலை செய்வேன். ஆனால் நிரந்தர அடிமையாக அல்ல, கட்சிக்காரனாக அல்ல. நான் பிறந்த என்னுடைய இனத்திற்கான உரிமையை, என்னுடைய ம மரபுக்கான மரபுரிமையை, மண்ணுரிமையை பட்டியல் வெளியேற்றம் என்பதன் மூலமும் தான் நாங்கள் பெற முடியும் என்று எங்கள் மக்கள் நம்புகிறார்கள். அதை செய்து கொடுக்கக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுக்க வேண்டியது ராஜதேவேந்திர சுவாமிகளுடைய கடமை.
நிச்சயமாக.
வருகிற தேர்தலில்
மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்து கொடுத்திருக்கிறார்கள்.
அது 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 கருணாநிதி குடும்பத்தினுடைய சனாதனம். அது கருணாநிதிக்கு பின்னர் கருணாநிதியின் மகன், மகனுக்கு மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலினுக்கு பின்னர் இன்ப இது உதயநிதி ஸ்டாலின், அவருக்கு பின்னால் இன்பநிதி ஸ்டாலின் என்றெல்லாம் வருவார்கள். அது சனாதனம். அது வந்து திமுக குடும்பத்தின் சனாதனம். இது கட்சிகள் இல்லை, இதெல்லாம் கார்பரேட்டுகள். கட்சி என்ற பெயரிலே அவர்களெல்லாம் முதலாளிகள். இங்கு வந்து மக்களை பொறுத்தவரையிலும் ஒரு காங்கிரஸ்கார ஓட்ட வேட்டி கட்டி நான் காங்கிரஸ்காரன் என்று சொன்னால் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை ஒரு கிறிஸ்தவர் தான். காங்கிரஸ் கட்சியும் கிறிஸ்துவர், கம்யூனிஸ்ட் கட்சியும் கிறிஸ்துவர், இப்ப உதயநிதி ஸ்டாலினும் கிறிஸ்துவர். நீங்க யோசனை பண்ணி பாருங்க. ஆக மொத்தம் இந்த கார்பரேட்டுகள் எல்லாம் சேர்ந்து மக்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய நிலை என்னவென்றால், மக்கள் சொல்லுவார்கள், நான் காங்கிரஸ்காரன் என்று காங்கிரஸ் கரை ஓட்டியை காங்கிரஸ் கரை ஓட்ட வேட்டியை கட்டிக்கொள்வார். நான் திமுக காரன் என்று திமுக கரை ஓட்ட வேட்டியை கட்டிக்கொள்வார். நான் அண்ணா திமுக என்று அண்ணா திமுக அந்தந்த குறியீடுகளை போட்ட வேட்டிகளை கட்டிக்கொண்டு துண்டுகளை கட்டிக்கொண்டு தன்னை அடையாளப்படுத்துவார். ஆனால் அந்த கட்சி முதலாளிகளாக இருக்கிறார்கள் இல்லையா, இந்த கார்பரேட்டுகள், இவர்களெல்லாம் இவர்களை எப்படி பார்க்கிறார்கள் என்றால், இவன் காங்கிரஸ் கூலி, இவன் திமுக கூலி, இவன் அண்ணா திமுக கூலி, இவன் கம்யூனிஸ்ட் கூலி, இவன் பிஜேபி கூலி. இவன் தேர்தல் வந்தா இவனுக்கு சோறு நூறு பீரா அது சொல்லுவாங்க. குடிப்பதற்கும் உண்பதற்கு பிரியாணியும் பிரியாணி பொட்டலமும் குடிப்பதற்கு ஒரு கோட்டரும் ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாயோ தினமும் கொடுத்து விட்டால் இவன் ஓட்டு போடுவான். பெண்களுக்கு வெள்ளி கொலுசு என்று டூப்ளிகேட்டில் ஒரு ஒரு கொலுசை கொடுத்தா கூட வாங்கிட்டு ஓட்டை போட்டுருவாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த கட்சி கார்பரேட்டுகள். நான் இது ஜனநாயக கட்சியெல்லாம் என்று சொல்லவே மாட்டேன். மக்களை மதிக்கின்ற விதமே ஐந்தாண்டுக்குள் ஒரு முறை அவனுக்கு பிச்சை போடு, அவனிடம் ஓட்டை வாங்கு, பின்பு ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை மீண்டும் பிச்சை போடு, ஓட்டை வாங்கு. ஆக மொத்தம் நாம் கோடீஸ்வரன் ஆகிவிடலாம். இதுக்கு பங்கு போட்டுக்கலாம். கூட்டணி கட்சிங்கிறது என்ன? கூட்டணி என்றாலே பணத்தை பங்கு போடுவது. நாட்டை கொள்ளையடிப்பதை பற்றி எவ்வாறு கொள்ளையடிக்கலாம், எப்படி கொள்ளையடிக்கலாம், எனக்கு எவ்வளவு சீட்டு, உனக்கு எவ்வளவு சீட்டு, இதுதான் இப்பொழுது நடைமுறையில் அரசியலாக்கப்பட்டிருக்கிறது. எல்லா கட்சிக்காரனும் சொல்றான், அந்த கட்சிக்காரன் காசு கொடுத்துட்டா, இந்த கட்சிக்காரன் காசு கொடுத்துட்டா எலெக்ஷன் கமிஷன் வந்து நடவடிக்கை எடுக்க முடியல. முடியாது. எந்த கட்சி நல்ல உள்கட்டமைப்போட நிறைய வேலைக்காரனை வச்சுருக்குதோ அந்த கட்சி பணத்தை கொடுத்துட்டே தான் இருக்கிறான். பணம் வாங்காம ஓட்டு போட மாட்டேங்கிற ஒரு நிலைமைக்கு மக்கள் வந்துட்டாங்கல்ல. ஆக மொத்தம் மக்கள் நிலைமை என்ன? ஓட்டுக்கு அந்த காசுக்கு ஓட்டை விற்கக்கூடிய ஒரு கூலி சமுதாயத்தை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த கூலி சமுதாயத்தால் உருவாக்கப்படுகிற அரசியல் ஆளுமை எப்படி இருக்குன்னா, அவன் கொள்ளையடிக்க கொள்ளைக்காரனா தான் இருப்பான்.
யார் வந்தால் இந்த நிலைமை மாறும் அப்படின்ற ஒரு
இல்ல, நேர்மையானவர்கள் யார் வந்தாலும் மாறும். நேர்மையானவர்கள் யார் வந்தாலும் மாறும். நீங்க ஊழல் செய்தவனை சாமர்த்தியசாலி என்று பாராட்டுகிற ஒரு சமுதாயம் வந்து விட்டது. ஊழலை அங்கீகரிக்கக்கூடிய சமுதாயம். அஞ்சு வருஷம் முதல்ல முதல்ல அஞ்சு வருஷம் அவர் எம்எல்ஏ இருந்தாருங்க, நிறைய சம்பாதிச்சிட்டாருங்க, அவரு கெட்டிக்காரன ஆளுங்க, அருமையான ஆளுங்க. அஞ்சு வருஷம் எம்பியா இருந்தாருங்க, கோடீஸ்வரன் ஆயிட்டாருங்க. இப்படியே அவன் கோடீஸ்வரன் ஆனதை பத்தி சந்தோஷப்படுற நாய்க வாழ்ற நாடு இது. இதுல நீங்க என்ன மக்களை பத்தி நிலைமை கேட்குறீங்க? எங்க நிலைமையெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், எங்களை பட்டியல் விட்டு வெளியேற்று முதல்ல. இந்த பதினெட்டு சதவீத பட்டியல் அடைச்சி வச்சுட்டு பேசிட்டு இருக்காத. நீ இது எதை செஞ்சாலும் சரி, இந்த கட்சிக்கு நாங்கள் ஓட்டு போடுவோம், அந்த கட்சிக்கு நாங்கள் பாடுபடுவோம். இப்போ எங்களுக்கு தேவை சமூக அங்கீகாரம் என்ற பசி. நாங்கள் கேட்குறவங்க பிச்சை இல்லை, இடஒதுக்கீடு பிச்சை இல்லை, எங்கள் வரலாற்றுக்கு ஏற்ற உரித்தான இடம்
மடாதிபதி அவர்கள் உள்ஒதுக்கீடை ஆதரிக்கிறாரா?
இல்லை. எனக்கு இடஒதுக்கீடே ஒரு போலித்தனமானது என்று கருதுகிறேன். நீங்கள் ஒரு விஷயத்தை கவ கவனிக்கணும். நான் ஆய்வு கட்டுரைக்கெல்லாம் வந்து சப்கைடாக போயிருக்கிறேன். இப்போ ஜெயினை பற்றி ஒரு டீச்சர் அம்மா ஆய்வு நடத்தினாங்க. ஜெயின்ஸு மொத்தமாகவே பதிமூணு கோயில் வச்சுருக்காங்க இந்த கோவை நகருக்குள்ளே. பதிமூணு கோயில், ஒரு சில கோயில் வந்து கோவை நகர புறநகர் பகுதியில் வச்சுருக்காங்க. மொத்தமாகவே அவங்க வந்து ஒரு எட்டாயிரம் பேர் தான் குடியிருக்காங்க கோவையில். ஆனால் பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய் சொத்துக்களை பெற்ற ஒரு சமுதாயமாக இருக்கிறது. அது எட்டாயிரம் பேர் சேர்ந்து இந்த கோவை நகரிலே ஜெயினுங்க வந்து கல்லூரி நடத்துகிறாங்க, ஸ்கூல்ஸ் நடத்துகிறாங்க, அவங்களுக்குள்ள ஃபினான்சியல் பண்ணுறாங்க. அவங்க எந்த இட ஒதுக்கீட்டை நம்பி இங்கே கிடையாது, எல்லாம் வியாபாரம் தான்.
ஆ. அரசு அரசு ஒதுக்கீடில் அவர்கள் வரவில்லை.
ஐயா தெரியாது அவங்களுக்கு, பெரிய எஜுகேட்டட்ஸும் கிடையாது. நீங்கள் பேசுகிற அளவுக்கெல்லாம் இடஒதுக்கீட்டை பற்றி அவங்க பேசுகிறதே இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறாங்க, பேங்க்கில் வந்து பணத்தை டெபாசிட் பண்ணுறாங்க. ஒரு பத்து லட்சம் டெபாசிட் பண்ணிட்டாங்கன்னா அஞ்சு லட்சம் லோனாக வாங்குறாங்க. அவங்க பத்து லட்சம் வச்சுருக்காங்கிறத பேஸ் பண்ணி பேங்கர் அவனுக்கு லோன் தர்றான். ஸோ அவன் வியாபாரத்தை பெருக்கிட்டு போயிட்டு இருக்கிறான். ஒரு வணிக சமுதாயம், வணிக சமுதாயமாக அவர்கள் மாற்றப்பட்ட சமுதாயம். இடஒதுக்கீடு கோருவதே இல்லை, இடஒதுக்கீடை பற்றி கவலைப்படுவதும் இல்லை. ஆனால் அரசியலில் அவர்கள் சொல்வது சட்டமாகிறது. நான் இப்பவும் சொல்றேன், உலக வங்கியில பாதி பணம் யூதர்கள் தான். பாதி பணம் உலக வங்கியினுடைய பாதி டெபாசிட் செய்திருக்கக்கூடிய ட்ரில்லியன் கணக்கான பணம் யாருதுன்னா யூத பெருமக்கள். அவங்க யாருன்னா நம்மளோட மக்கள் தொகையில குறைவு, ஆனா வணிகம், அவர்கள் வணிகம் செய்யக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள். உலகத்தில் அனைத்து வணிகமும் யூதருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது. யூதர்கள் நினைத்தால் பிரெஞ்சு நாட்டில் சட்டத்தை இயற்ற முடியும், யூதர்கள் நினைத்தால் இங்கிலாந்து நாட்டில் சட்டத்தை இயற்ற முடியும், யூதர்கள் நினைத்தால் அமெரிக்காவில் சட்டத்தை இயற்ற முடியும், யூதர்கள் நினைத்தால் உலக நாடுகள் சபையில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற முடியும். காரணம், அத்தனை நாடுகளும் under the control of யூதாஸ் இஸ்ரேல். காரணம் வணிகம். அவன் வந்து அந்த அதை மாதிரி தான் அந்த ஜெயின் சொசைட்டி, மார்வாடி சொசைட்டி எல்லாம் வந்து வணிகத்தை நம்பி வாழ்கிறவர்கள். என்னுடைய மக்களுக்கு நான் அதுதான் சொல்றேன், நீ இந்த நாட்டை ஆளணும்னா வணிகம் தான். நீங்க வெள்ளைக்காரன் இந்த உலகத்தையே பிடிச்சானா வணிகம் தான் காரணம். பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்ததுன்னா வணிகம் தான் காரணம். நம்ம நாட்டை ஆண்டான் அவன். இந்த நாட்டை விட்டு வெளியில போகும்போது வெறும் முப்பத்தையாயிரம் பேர் தான் இருந்தான் வெள்ளைக்காரன். வெறும் முப்பத்தையாயிரம் பேர், மானங்கட்ட பொழப்பு. முப்பத்தஞ்சு கோடி அவன், முப்பத்தஞ்சு கோடி மக்கள் தொகையை ஆண்டது முப்பத்தி ஐயாயிரம் வெள்ளையர்கள் என்றால் இவர்களை எவ்வாறு பிரித்தாள முடியும் என்கிற சூழ்ச்சியை தெரிந்து கொண்டவன், வணிகத்தில் கொடிகட்டி பறக்கிறவன். உலகத்துல எங்களை கேட்டுத்தான் சூரியன் எழும், எங்களை கேட்டுத்தான் சூரியன் விழும் என்று சொன்னான். காரணம், உலகத்தில் பெரும்பகுதி அவன் ஆண்டான். பிரெஞ்சுக்காரன் ஆண்டான், டச்சுக்காரன் ஆண்டான், போர்ச்சுகீசிய ஆண்டான், ஜெர்மானியன்ஸ் ஆண்டான், எல்லாமே வணிகத்துக்கான ஆண்டம் தான். உலகத்தில் மிக பெரும் ஆட்சியாளர்கள் பூரா வணிகத்தை நம்பித்தான் இருக்காங்க. இன்னைக்கு இந்தியாவை ஆண்டு கொண்டிருப்பவர்களும் வணிகர்கள் தான். ஒரு கட்சி ஆட்சியில் நிற்குதுன்னு வைங்களேன், எலெக்ஷனில் நிற்குதுன்னு வைங்களேன், அந்த எலெக்ஷன் செலவை யார் ஏற்றுக்கிறான்னா பெரும் கொண்ட கார்பரேட்ஸ் எடுத்துக்குவான்.
அவன் எல்லா கட்சிக்கும் தீனி ஓட்டு வச்சிருப்பான். எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவனுக்கு சாதகமான, அவன் வணிகத்துக்கு டெவலப்பான சட்டங்களை அந்த மாநிலத்தில் அந்த மத்திய அரசுல இயற்றிட்டே இருப்பான். காரணம் என்ன? கார்பரேட்ஸ். ஒவ்வொரு கார்பரேட்ஸ் கையிலும் இவ்வளவு எம்பின்னு கையில் வச்சிருப்பான். அவன் நினைச்சான்னா ஆட்சி நடத்த, அவன் நினைச்சான்னா ஆட்சி வீழ்த்துவான். வணிகம். ஆக இந்த இடஒதுக்கீடு, நீங்க சொல்லக்கூடிய உள் இடஒதுக்கீடு, இதுல எல்லாம் இந்த ம குருமகா சன்னிதானத்துக்கு, ராஜதேந்திர மடாதிக்கு எல்லா அளவு கூட உடன்பாடு கிடையாது, நம்பிக்கையும் கிடையாது. இது வந்து மக்களை மயக்குகிற மாயை. உனக்கு சலுகை தர எனக்கு ஓட்டு போடணும், மக்களை மயக்கி ஓட்ட பிடுங்கிட்டு இருக்கிறதுக்கு வெள்ளக்காரங்காலத்திலேயே ஏற்படுத்தி கொண்ட ஒரு மாயையான அரசியல் மாய வலை இது. நாங்கள் அதனால தானே பட்டியலிட்டு வெளியேறங்கிறோம். நீங்கள் வந்து என்னை எஃப்சியை போடு, என்னை ஓபிசியா போடு, பிசியா போடு, எம்பிசியா போடு, எக்கடை கட்டு போ, ஆனால் அந்த எஸ்சியில் எங்களை வெளியிடு. நான் அதனால தான் சொல்கிறேன்.
நிச்சயமா நிச்சயம்
அதுக்கு அதுக்காகத்தான் நாங்கள் வந்து பாடுபட முடியும். என் மக்களை வணிகர்களாக கொண்டு போகத்தான் எனக்கு விருப்பமே ஒழிய, இந்த உலகம் வணிகர்களைத்தான் ஏற்றுக்கொள்கிறது. இந்த உலகம் வணி வணிகர்களால் ஆளப்படுவதுதான் உலகம். மனித இனமே வணிகத்தால் ஆளப்படுவது. நீங்கள் முடியாட்சி முதல் குடியாட்சி வரைக்கும் வணிகர்கள் சேனலாக இருப்பான். இந்த உழவர் மக்கள் நிலத்தில் இழந்துருவான். அவனோட ஆட்சி போச்சுன்னா நிலம் போயிடும், எதிரிகளும் நிலஞ்சிக்கிக்கும், ஓட்டாண்டி ஆயிடுவான். ஆனால் வணிகம் அப்படி இல்லை, டேக்ஸ் கட்டிகிட்டே இருப்பான். வணிகர்களை எந்த அரசும் தொல்லை பண்ணாது. என்ன காரணம்னா, அவன் டேக்ஸ் கொடுக்குறவன், அவனை விட்டுரு, அவன் சொத்துக்களை அழிக்காத, அவன் வந்து நமக்கு டேக்ஸ் கொடுக்குறான். ஆனால் உழவரோட நிலத்தை பிடிங்கி கொடுத்துருவான். இவன் எதிரி, நம்ம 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 படையெடுப்பை எதிர்த்தவன், ஆகவே இவன் நிலத்தெல்லாம் பிடுங்கி தன்னுடைய படைகளை கொடுத்துருவான். ஆனால் வணிகன் அப்படி இல்லை, அவன் நிரந்தரமாக உட்கார்ந்துருப்பான். எல்லா ஆட்சி, இந்த முடியாட்சியாக இருந்தாலும் குடியாட்சியாக இருந்தாலும் வணிகன் நிரந்தர சக்கரவர்த்தியாக உட்காந்துருப்பான். ஆக என்னுடைய மக்கள் இந்த உள் இட இடஒதுக்கீடு என்ற மாயையை பற்றி பேசுவது, இடஒதுக்கீடு என்ற பிச்சையை பற்றி பேசுவது, இந்த இடஒதுக்கீடு தான் நம்மை வாழ வைக்கிறது என்ற மாயையில் சிக்காமல் இருப்பது நல்லது. உன்னால் முடிந்தவரை ஒரு சின்ன வியாபாரம் பண்ணு, பெரிய வணிகனா மாறு.
நிச்சயமா.
ஓ, உலகமே அப்படித்தான் போயிட்டு இருக்குது. நீ மட்டும் ஏன் இடஒதுக்கீடு என்ற அடிமை சாசனம் எழுதிட்டு அடிமை சாசனத்தை நம்பிட்டு இருக்கிற?
பல்வேறு கருத்துக்களை டி கே வி ராஜா ஊடகத்திற்கு ப பகிர்ந்திருக்கிறீர்கள்.
திருச்சிற்றம்பலம்.
மிக்க நன்றி ஐயா. உங்களுடைய ஆசையோடு நிறைவு பெறுகிறது.
மகிழ்ச்சி. திருச்சிற்றம்பலம்.